வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வண்டி விற்பனை கொண்டு வந்திருக்கோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra 475 DI Sarpanch tractor தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2003. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பட்டு மட்டும்தாங்க இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு ஒரு ஆவரேஜாக ஒரு 10-15% இருக்குது. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டு ஒரு 50-55% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா normal steering, normal brake, single கிளச்சோட வரக்கூடிய வண்டி தான். இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 42 ஹெச்பிக்கு இடையில வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டிக்கு மூலமாக நீங்கள் என்னெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 5 கல்டிவேட்டர், 9 கல்டிவேட்டர், டிப்பர் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எல்லாமே நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டி தாங்க இந்த Mahindra Sarpanch tractor. இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 21ங்க. இந்த வண்டியோட அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, கிரவுனு எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லி ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காருங்க. நல்ல மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்கதாகவும் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் தான் அங்கே இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக்கு எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra Sarpanch 475 tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டர் விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.